வந்ததுக்கு வந்திருக்கிற மீடியாவுக்கு, பத்திரிகை துறை, இன்டர்நெட், நீங்கள் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் மீடியாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் singapore saloon படம் வந்து ஆஹ் கிட்டத்தட்ட நாங்கள் கொஞ்ச நாள் முன்னாடி முடிச்சோம். நிறைய சிஜி ஒர்க் இருந்தது. இப்போ ரிலீஸ் ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஒரு பெரிய ப்ராசஸ் இது. இன்னைக்கு நாள்ல இந்த ட்ரெய்லர் லான்ச்சை பெருசாக்கின ஆஹ் என்னோட ஃப்ரெண்ட், அவரோட நான் நடிச்சிருக்கேன், நிறைய பேசியிருக்கோம், ரொம்ப வருஷமா தெரியும். விஜய் சேதுபதி டைரக்டர் கோகுலுக்காக வந்தது. டைரக்டர் விஜய் இன்னைக்கு காலையில நான் அவர்கிட்ட போன்ல பேசும்போது அவரோட ப்ரொமோஷன் இருக்கு அப்படின்னா, நான் கூப்பிடல, சும்மா விஷ் பண்றதுக்காக கால் பண்ண அவர் படத்துக்கு. அவர் கே ராஜன் சார், என்னோட முதல் படம் நான் ஹீரோவா நடிச்ச படத்து டைரக்டரோட அப்பா. ஆஹ் எனக்கு அவர் மேல அவ்வளவு மரியாதை இருக்கு. சிவா சார், நான் உங்க கம்பெனியில அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன், நடிச்சிருக்கேன். ஸோ வந்திருந்த இந்த படத்துக்கு வெளில இருந்த பெரிய மனிதர்கள் எல்லாருக்கும் நன்றி. அந்த படத்துல வந்து நடிச்சிருக்கிற எல்லாருக்கும் தனித்தனியா நன்றி சொல்ற அளவுக்கு டைம் இல்லை. பட் ஆனா I had a great experience and memorable time. Thalaivasal Vijay sir எங்க அப்பாவா நடிச்சிருப்பாரு. ஜான் விஜய் சார் ஒரு நிமிஷத்துல எத்தனை எக்ஸ்பிரஷன்ஸ் ஒரு நடிகரால கொடுக்க முடியுன்றத பக்கத்துல இருந்து பார்த்தேன் அவங்க கிட்ட. Was very inspiring. Robo Shankar, உங்களுக்கு உடம்பு சரியில்லாத போது நீங்க நடிச்ச படம் இது. ஆனா அதெல்லாம் வந்து படத்துல தெரியாம அவ்வளோ என்டர்டைன்மெண்ட்க்கு காரணமா இருந்தவர். அண்ட் இந்த படத்துல எனக்கு கிடைச்ச ஒரு சகோதரர் அண்ட் தமிழ் சினிமால ஒரு குறிப்பிடத்தக்க யங் ஹீரோவா உருவாக போற கிஷன் தாஸ், ஆல் the best. நீங்க இந்த படத்துல நடிக்க ஒரு ஃப்ரெண்டா நடிக்க ஒத்துக்கிட்டதுக்கு ஆஹ் ரொம்ப thanks. ஏன்னா நீங்க அவரே ஹீரோவா மூணு படம் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த படத்துல என்னோட அம்மாவும் நடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க. இன்னைக்கு என்னன்னா கிஷன் தாஸோட ஜோடியும் வந்திருக்காங்க, எங்க ரோபோ சங்கர் ஜோடியும் வந்திருக்காங்க. படத்துல இருக்கிறவங்க அகல்யா அண்ட் டாக்டர் தீனா ப்ரோ, ரெண்டு பேருக்கும் நன்றி. ஆனா எனக்கு ரெண்டு பேர் ஜோடியா நடிச்சிருக்காங்க, ரெண்டு பேருமே வரல. என்னோட ஹீரோயினா வந்து இந்த படத்துல மீனாட்சி சௌத்ரி அப்படின்ற ஒரே ஒரு படம் நடிச்சிருந்தாங்க அதுக்கு முன்னாடி, கொலைன்னு. அப்போ அது ரிலீஸ் ஆகல. ஸோ அந்த படம் அவங்க முதல் நாள் ஷூட்டிங் வரும்போது, "அப்பா, எவ்வளவு பெரிய ஷூட்டிங் ஸ்பாட், சத்யராஜ் சார் இருக்காரு, அவர் இருக்காரு, இவர் இருக்காரு" அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆச்சரியமா இருந்தாங்க. இப்போ என்னடானா எங்களுக்கு ஆடியோ லான்ச் வரும்போது ப்ரொமோஷனுக்கு அவங்க டைம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து விஜய் சாரோட ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ மீனாட்சி அஹ், சௌத்ரி, நான் கண்ணு முன்னாடி பார்த்த ஜாவா சுந்தரேசன் நீங்க தான். உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். Have a great career. நான் ஷீத்தல் இன்னொரு ஹீரோயின். அது எல்லாமே இந்த படத்துல வந்து ப்ரொடியூசர் ஐசரி கணேஷ் அவர்களின் நட்புக்காக இந்த படத்துல எங்களுக்கு நடிச்சு கொடுத்த ஜீவா, ஆஹ் அவருக்கு எங்களோட நன்றி. அண்ட் டைரக்டர் கோகுலுக்கும் எனக்கும் ரொம்ப நெருங்கிய நண்பர்ல டைரக்டர் லோகேஷ். ஸோ அவர் இந்த படத்துல எங்களுக்காக கெஸ்ட் ரோல் பண்ணாரு, அவருக்கும் ரொம்ப நன்றி. இது இல்லாம ஒரு பெரிய நடிகர் இந்த படத்துல ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. நாங்க ரிவ்யூ பண்ணல, படம் பார்த்தா தான் தெரியும். ஒரு ரூபாய் காசு வாங்கிக்காம ஆஹ் ஒரு கூட்டு வந்த அசிஸ்டன்ஸ்க்கு கூட எங்களை பே பண்ண விடாம எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அந்த மாபெரும் நடிகருக்கு ரொம்ப நன்றி. ஸோ இதெல்லாம் வந்து படத்துல வேலை பண்ண ஆர்டிஸ்ட். சுகுமார் சார், ஒரு பெரிய கேமராமேன் நீங்க. உங்களோட ஒர்க் பண்ணதுல நான் ஸ்கிரீன்ல பார்க்க கொஞ்சம் போன படத்தோடலாம் பார்க்க பெட்டரா தெரியுற மாதிரி காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி. அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் விவேக் மோகன், ரெண்டு பாட்டு தான் உங்க கூட நான் ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து இருக்கேன். Thank you so much for giving this Vandamala and one more song. ஆனால் அவங்களால பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ண முடியல. அதை பண்ண ஜாரத் ரியாஸ், மாநகரம் படத்துக்கு நீங்க மியூசிக் பண்ணிருந்தீங்க. அண்ட் அதுக்கப்புறம் திடீர்னு எங்க போனீங்கன்னு தெரியல. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய படம் பண்ணோம். All the best.
டைரக்டர் கோகுல் கூட வேலை பண்றது டார்ச்சர்னு விஜய் சேதுபதி சொன்னாரு. அதுக்கப்புறம் டைரக்டர் கோகுலே வந்து நான் என் கூட வேலை பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னாரு. இது இல்லாம வந்து ஆன்லைன்லலாம் வந்து நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம், அவர் என் மூஞ்சிலே குத்தினார், நான் அவர் ஜாடியை பிடிச்சி இழுத்தேன் அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள்லாம் கூட வந்தது. பட் ஆனா உண்மை என்னன்னா ஆக்சுவலா வந்து அது டார்ச்சர் எனக்கு தெரியாது, எனக்கு அப்படி ஃபீல் ஆனதில்லை. ஆனா ரொம்ப கஷ்டம் இந்த ப்ராசஸா அவர் எதிர்பார்த்த அந்த ஒரு பேஷனோட இருக்கிற ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகணுன்ற ஒரு கேரக்டரா வரதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா நான் வந்து லவுடா பேசிட்டு நிறைய டைலாக் நம்பி இருக்கிற ஒரு ஆக்டரா தான் என்ன நான் வந்து என் படங்கள்ல எழுதிட்டு இருக்கேன். பட் அது இல்லாம வேற ஒருத்தரா வரணும் அப்படின்னும் போது இது எனக்கு ஆரம்பத்துல ஒரு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இன்ஃபேக்ட் ஒரு ஒரு ரெண்டு வாரம் அப்படிதான் இருந்தது. நிறைய டிபேட் பண்ணியிருக்கோம், ஆர்கியூ பண்ணியிருக்கோம். ஆஹ் நான் வேணான்னு அவர் வேணும்னுவாரு. ஃபைனலா எங்க ரெண்டு பேருக்குமே கண்ணுக்கு முன்னாடி இருந்தது இந்த படம் தான். ஏன்னா நிறைய செலவுல ஆஹ் நிறைய ஆர்டிஸ்டோட ஒரு பெரிய படமா உருவாகும் போது என்னால என்னெல்லாம் பெஸ்டா கொடுக்க முடியுமோ ஆர்டிஸ்ட் கிட்ட டேட் வாங்குறதுல ஆரம்பிச்சு அவங்களோட சம்பளம் பேசுறதுல இருந்து கடைசி நிமிஷம் இப்ப இந்த இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு கிரிக்கெட் பிளேயர் அஸ்வினோட நான் ஒரு இன்டர்வியூ ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இங்க வரேன். ஸோ என்னோட பெஸ்ட் நான் கொடுக்கணும் அப்படின்னும் போது அவரோட பெஸ்ட் அவர் கொடுக்குறாரு, அதை நம்ம உள்ள வாங்கினோம்னா இந்த படம் முடியும் போது பெட்டர் ஆக்டரா வெளில தெரியும் அப்படின்னு எப்ப புரிஞ்சுதோ ஆஹ் அப்போல இருந்து எங்களுக்குள்ள வந்து அந்த புரிதல் இருந்தது, படத்துக்காக வேலை பண்றோம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஜேர்னி கஷ்டமா இருந்தது, பட் ஆனா கண்டிப்பா நல்லா இருந்தது. இன்னைக்கு நான் singapore saloon முடிச்சுட்டு வேற ஒரு படம் போய் நடிச்சிட்டேன். அப்ப நான் பெட்டரா நடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் உங்க கூட ஒர்க் பண்ணது. So thank you for that. ஃபைனலா வந்து ஆஹ் ஐசரி கணேஷ் அவர்கள் வந்து ஆஹ் நான் முதல் வாட்டி எல்கேஜி சொல்லும்போது என்னை எப்படி நம்பினாரோ, எந்த வார்த்தையும் சொல்லாம எப்படி அந்த படத்துக்கு இமீடியட்டா ஓகே சொன்னாரோ, இன்ன வரைக்கும் அவர் என்னை அப்படிதான் பாக்குறார், அவர் என்னை அப்படிதான் நம்புறாரு. நான் இந்த படத்தை வந்து ரொம்ப பிடிச்சி போய் இது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்லாம் சொல்லி அவர்கிட்ட எடுத்துட்டு போய் சொல்லி அவர் இதை பண்றாரு அப்படின்னும் போது ஷூட்டிங்க்கு ரெண்டு மாசம் முன்னாடி நான் அவர்கிட்ட சொன்னேன், இல்லை எனக்கு பண்ண பயமா இருக்கு அப்படின்னு சொன்னேன். காரணம் என்னன்னா இந்த படம் ரொம்ப பெருசா இருந்தது, எக்கச்சக்க ஆர்டிஸ்ட், எக்கச்சக்க செலவு. அந்த செலவு நாங்க படத்துல காட்டுறதுக்கு மட்டுமே ஒரு ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி ரூபாய்க்கு செட்டு போட வேண்டியிருந்தது. ஸோ இவ்வளவு செலவு இருக்கு, இது நான் பண்ணணுமா, இது தாங்குமா அப்படின்னும் போது ஆஹ் அவர்கிட்ட ஒரு வாட்டி கதை சொல்றதே ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே singapore saloon கதையை ஒரு வாட்டி கேட்டவர் அடுத்த நாளைக்கு ஃபுல்லா உட்காந்து திருப்பி ஒரு மூணு மணி நேரம் கதை கேட்டு இதை நீ பண்ணு, எவ்வளவு பெருசா இருந்தாலும் நான் பண்றேன், என்னை நம்பி உள்ளவா அப்படின்னு சொல்லி இதை ப்ரொடியூஸ் பண்ணி ஆஹ் என்னோட ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் இந்த படத்து வரைக்கும் என் கூடவே இருக்கிற இதுக்கப்புறம் இருக்க போற காரணத்துக்காக ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தோட டான்சர்ஸ் எட்டு பேர் வந்தீங்க நீங்க, இந்த படத்தோட டைரக்டரோட அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம் அவங்களுக்கும் எங்களோட நன்றி. அண்ட் நான் நிறைய பேர் மிஸ் பண்ணல. அண்ட் முக்கியமா இன்னொரு விஷயம் சோஷியல் மீடியால நான் வந்து பார்த்தேன்னு சொல்லிட்டு என் டீம்ல இருந்து சொன்னாங்க. ஆஹ் உதய உதயநிதி ஸ்டாலின் நடிச்ச ஒரு படம் வந்தது கொஞ்ச நாள் முன்னாடி, ஆஹ் நெஞ்சுக்கு நீதி. ஆஹ் அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு நான் வந்து கெஸ்டா வந்திருந்தேன். ஏன்னா அந்த படம் ப்ரொடியூஸ் பண்ண போனி கபூர் அவர்கள் தான் நான் நடிச்ச ரீகலைசேஷன் ப்ரொடியூஸ் பண்ணாரு. ஸோ அந்த ஸ்டேஜ்ல வந்து நான் சொல்லியிருந்தேன், நானும் உதயம் ஒரே வீட்டுல பொண்ணு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே கம்பெனில படம் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ இமீடியட்டா அவர் பேச வரும்போது சொன்னாரு, ஆமா நாங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தான் பொண்ணு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை மீன் பண்ணி சொன்னாரு. ஸோ இந்த இருபது செகண்ட் ஆடியோ கிளிப் வண்டி வீடியோ கிளிப் வண்டி ட்விட்டர்ல எல்லாம் போட்டு என்னோட ஒய்ஃபும் அவரோட ஒய்ஃபும் அக்கா தங்கச்சி. ஆஹ் நாங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல பொண்ணு எடுத்திருக்கோம். rj balaji உழைப்பால் உயர்ந்தவன் நினைச்சா அவனும் வந்து அரசியல் பின்புலத்தால தான் உயர்ந்தான். அதனாலதான் இன்னைக்கு singapore saloon படத்தை ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணுகிறதுன்னு சொல்லிட்டு, அடப்பாவிங்களா, அந்த வீடியோ இன்னொரு அஞ்சு செகண்ட் பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும். இல்ல கொஞ்சம் திரும்பி அந்த வீடியோ பார்த்தாலே போனி கபூர் உட்காந்துருப்பாரு, புரிஞ்சிருக்கும். ஸோ அதனால அவங்க வாங்கல. ரெட் ஜெயண்ட் இன்னைக்கு ஒரு மார்க்கெட் லீடர்ஸ். அவங்க வந்து நல்ல படங்கள் மட்டும் தேடி வாங்குறாங்க. இல்ல ரொம்ப பெரிய படங்களா அவங்க கிட்ட அவங்க ரிலீஸ் பண்றாங்க. இந்த படத்தை அவங்க பார்த்து அவங்க டீமுக்கு ரொம்ப கண்டென்ட் பிடிச்சி இதை நம்பி தான், இந்த கண்டென்ட் நம்பி தான் அதை வாங்குறாங்க. So purely on merit. So நான் அவருக்கு சகலைப்பாடி இல்லை, நான் நான் ஒரு வானம்பாடி, ஒரு ஓரமாக பறக்கிறவன். அண்ட் ஃபைனலா இந்த singapore saloon ட்ரெய்லர் நீங்க பார்த்துருப்பீங்க. மேல இருக்கிற பசங்களுக்கு ஆஹ் இது உங்களுக்கான படம். ஆஹ் நான் சொல்றது வந்து போன ஜென்ரேஷன்ல இருக்கிற முக்கால்வாசி பசங்க இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும்னு ஒண்டிதான் இருக்கும். பட் ஆனா இந்த ஜென்ரேஷனுக்கு அந்த பயம் இல்லை. ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகலாம், யூடியூபர் ஆகலாம், இன்ஸ்டாகிராமர் ஆகலாம், இல்ல விளாகர் ஆகலாம். இது மாதிரி புதுசு புதுசா செருப்பு தைச்சா கூட நான் செமையா தைப்பேன் அப்படின்ற ஆட்டிடியூட்ல இருக்கிற உங்களுக்கு இந்த படம் பயங்கரமா கனெக்ட் ஆகும். ஏன்னா இந்த வேலையை இவங்க தான் செய்யலாம், இந்த வேலை இவங்களோட தொழில், இந்த வேலை இந்த ஜாதிக்காரங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் உடைச்சு இந்த உலகம் வந்து ரொம்ப தூரம் முன்னாடி போயிடுச்சு. எங்கேயோ நம்ம ஊர்ல நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத இல்ல தெரிஞ்ச இடத்துலயே இன்னும் அதே நிலைமை இருக்கும்போது, இல்ல அப்படி கிடையாது, எந்த வேலை வேணாலும் யார் வேணாலும் செமையா புடிச்சு பண்ணா மேல போலாம் அப்படின்றத ரொம்ப இன்ஸ்பைரிங்கா எனக்கே வந்து நடிக்கும் போது இது நிறைய பேருக்கு கனெக்ட் ஆனா செமையா இருக்கும்னு ஆசையா பண்ண படம் தான் இது. ஸோ ஃபார் எவ்ரி யங்ஸ்டர்ஸ், நீங்க எங்க இருந்தாலும் என்ன பண்ணாலும் செமையா படிச்சிருங்க. அந்த செமையா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு- ஒரு பேஷன் எது இருந்ததுன்னா அந்த பேஷன் நோக்கி போங்க. இந்த படம் அதையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லும். இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் வந்து ஆஹ் நான் இதோட முடிச்சுக்கிறேன். டைரக்டருக்கும் நானும் பேசும்போது எனக்கு ஒரு விஷயத்துல வந்து உடன்பாடு இல்லை. அவர் சொன்னார், சின்ன வயசுல இருந்தே வந்து சலூன்ல ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்படுற ஒருத்தன் காலேஜ் அவங்க அப்பாக்காக போறான், ஆனா அவன் ஒழுங்காவே படிக்கல, அவனை புரிஞ்சுட்டு அப்பா வந்து இத அவனை ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. எனக்கு வந்து என்னன்னா, இல்லை சார் அவன் நல்லா படிக்கட்டும் அப்படின்னு. ஏன் அப்படின்றீங்க, ஏன் அப்படின்னு கேட்டாரு. எதுவுமே வரல அதனால அவன் முடிவெட்டு போயிட்டான்னு இல்லாம அவனுக்கு எல்லாமே வரும், செமையா படிச்சான், இருந்தாலும் அவன் பிடிச்சதை செலக்ட் பண்ணான் அப்படின்றதுல இன்னும் கொஞ்சம் இன்ஸ்பிரேஷன் இருக்கும்னு தோணுச்சுன்னு அதுதான் உங்ககிட்ட சொல்றேன். நீங்க என்ன பண்றதா இருந்தாலும் பயங்கரமா படிச்சிருங்க. It's very very important. Vels யூனிவர்சிட்டிலேயே கொஞ்சம் பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எந்த காலேஜ்ல படிச்சாலும், இன்ஃபேக்ட் வேல்ஸ் யூனிவர்சிட்டி தான் எல்லாருமே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன படிச்சாலும் எங்க இருந்தாலும் என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் தயவு செஞ்சு படிச்சிரு. அந்த படிப்பு தான் உன்னோட ஃபவுண்டேஷன். நான் வந்து எங்க வீட்டுல கிராஜுவேட் ஆன முதல் ஆள், போஸ்ட் கிராஜுவேட் ரெண்டு டிகிரி படிச்ச ஃபர்ஸ்ட் ஆள். நான் ஒருத்தன் படிச்சதுனால என்னை சுத்தி இருக்கிற ஐம்பது பேரோட வாழ்க்கையை என்னால மாற்ற முடிச்சது. எனக்கு சுத்தி இருக்கிற இப்ப நூறு பேர் ஆயிரம் பேரா மாறுது. ஸோ படிப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை படிச்சு உனக்கு பிடிச்ச பேஷனை பண்றதுக்கான ஒரு லைஃப்பை தேடிக்கோ. இந்த படம் அதுதான் சொல்லும், எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும், யங்ஸ்டர்ஸ் பிடிக்கும் அப்படின்ற நம்பிக்கையில ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது தியேட்டர்ஸ்ல. ஸோ ஒரு நாலு நாள் வீக்கெண்ட் கிடைச்சிருக்கு. ஸோ மீடியா, எனக்கு ஆர்ஜேவா இருக்கும்போது நான் அந்த இடத்துல உட்காந்து இதே மாதிரி ஆடியோ லான்ச் கவர் பண்ணியிருக்கேன், ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்போலேருந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போலேருந்து நான் பார்க்குற நிறைய பேர் இங்கே பார்க்குறேன். Thank you for coming. Take this film to the world. நன்றி. ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டதுக்கு மன்னிக்கவும். All the best. இனிய தை என்னது பூசம், எங்களுக்கு தைப்பூசம் அன்னைக்கு தான் ரிலீஸ். இனிய தைப்பூசம் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நாலு நாள் லீவு. ஆண்டி அங்கிள், தம்பி தங்கச்சி, இதே பச்சை சட்டை தேட்டரில் போய் படத்தை பாரு. நன்றி.
Thank you sir. இப்போ சிங்கப்பூர் சலூனோட இசை வெளியீடு.